ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு white kuruma செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேங்காய் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன், அரை மூடி திருவி எடுத்திருக்கேன், ஒரு நாலு ஒரு முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு, கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்குவோம். அது கூட காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து அரைச்சிக்குவோம். அது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டே இப்போ தாளிச்சுக்குவோம் குருமாவை. சட்டி சூடாயிருக்கு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு, சோம்பு போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வதங்கட்டும். இந்தளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி சேர்த்துக்குவோம். வெங்காயம் ரொம்ப கலர் மாறிச்சுன்னா குருமா கலர் மாறிடும். அதனால் பாதி அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். தக்காளி வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுவும் பச்சை ஸ்மெல் போகிற வர வதக்கி விட்டுக்குவோம். காய் வந்து கேரட்டு, பீன்ஸு, பட்டர் பீன்ஸ் கொஞ்சம், உருளைக்கிழங்கு ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். நீங்கள் பட்டாணி ஏதாவது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்ன காய் எந்த காய் வேணுமோ சேர்த்துக்கலாம். வந்து மூடி வச்சு எண்ணெயிலே நல்லா வதங்குறணும். பாதி வெந்துடும், அந்த அளவுக்கு மூடி வச்சு வேக விடணும். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருவோம். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கணும், பிடிச்சிடாம. எண்ணெயிலே வதங்கும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாதி வெந்துருச்சு காய். அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்குவோம். இதை கொஞ்சம் கிண்டி விட்டுக்குவோம். இந்த சின்ன வெங்காயம் சேர்க்குறது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ஹோட்டல்ஸ் டேஸ்ட்லேயே இருக்கும். இது ஹோட்டல் ஹோட்டலில் எப்படி வாங்கி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். அதே மெத்தடில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி அந்த மிக்சி ஜார்லேயே ஊற்றி கழுவி ஊற்றிக்குவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதித்து அந்த காயெல்லாம் நல்லா வேகட்டும். நம்மளுக்கு குருமா எப்படி நல்லா திக்காக வேணுன்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்து கொதிக்க விடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். காயெல்லாம் நல்லா வெந்து குருமா நல்லா வத்திருச்சு. வந்து கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஹோட்டலில் வாங்குகிற குருமா டேஸ்ட்டே இருக்கும் அப்படியே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.